Hi, praise Lord. God is saying unto you, you will dwell in my Father's house. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் தான் எழுதப்பட்டிருக்கு. என்னுடைய பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிற வசனங்களை நாம் பார்க்கிறோம். ஆமென். இதில் முதலாம் வசனத்தில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னுடைய பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆமென். இந்த உலகத்தில் ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், எனக்கான சரி சரியான ரெக்கக்னிஷன் இங்கே கிடைக்கல, நான் பண்ணுகிறதான காரியங்கள், நான் பண்ணுகிறதான பிஸ்னஸ், நான் வே ஃபேமிலிக்காக ஓடுற உழைப்பு யாருமே நான் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னுடைய காரியங்களை யாருமே புரிந்து கொள்ளுகிறது கிடையாது. ஐ மீன் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணி ஒரு ஸ்தலத்தில் உட்கார வைக்கவும் ஒரு ஸ்தானத்தில் அமர்த்தி வைக்கவும் எனக்குண்டான மரியாதையை கொடுக்கவும் என்னை சுற்றி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, மகனே மகளே, முதலாவது நான் உன்னை ஆமென் கனப்படுத்துகிறேன் கர்த்தர் சொல்றாரு. நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன், நீ என்னுடைய மகனா என்னுடைய மகளான்னு இருக்கிற அப்படி சொல்றாரு. அதுக்கு மேல என்ன சொல்றாரு, நான் என்னுடைய பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கு, அதுக்கு நடுவுல உனக்காக நான் ஒரு வாசஸ்தலத்தை ஏற்பாடு பண்ண போறேன்னு சொல்றாரு. அப்போ இங்க இயேசு கிறிஸ்து சொல்ல வர காரியம் என்னன்னா, பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் ஏற்கனவே இருக்கு, அதுல ஏதாவது ஒன்று எடுத்து நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லாதபடிக்கு, ஆமென் என்னுடைய பிதாவின் வீட்டில் இருக்கதான அநேக வாசஸ்தலங்கள்ல உனக்காக நான் ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்துவேன், உனக்காக நான் வந்து ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு. அப்படி கர்த்தருடைய வார்த்தையை எப்படியாக வெளிப்படுது அப்படின்னா, நான் உனக்காக ஏற்பாடு பண்ணுகிறதான வாசஸ்தலம் உனக்காக மாத்திரமே பிரத்யேகமாக உன்னுடைய பெயர்ல ஆமீன் ஏற்படுத்துறேன்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை இங்க ஆமீன் பிதாவின் வீட்டில் எவ்வளோ வாசஸ்தலங்கள் இருந்தாலும், எவ்வளோ பேருக்கு பிதா காரியங்களை செய்திருந்தாலும், நான் உனக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்துவேன், நான் உன்னுடைய பெயரில் ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்துவேன், நீ என்னோடு வாழும்படியாக, நித்திய நித்திய காலமாக என்னோடு வாழும்படியாக நான் உனக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி ஐ மீன் உன்னை என்னோடு கூட இருக்கும்படிக்கு நான் சேர்த்து கொள்வேன் கர்த்தர் சொல்கிறார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் இல்லாதவங்க நீங்கள் ஓட வேண்டாம். ஐ மீன் என்னுடைய வாழ்க்கையில் என்ன எவ்வளவோ ஓடி எவ்வளவோ சம்பாதிச்சு எவ்வளவோ காரியங்களை செஞ்சு என்னால் ஒரு பெரிய ஐ மீன் ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே சுதந்திரத்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேணாம், கலங்க வேண்டாம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஏன்னா உங்களுக்காக கர்த்தர் ஏற்பாடு பண்ணுகிறதான வாசஸ்தலம் சாதாரணமான வாசஸ்தலமாக இருக்காது. அது மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட மிக ஐ மீன் பொக்கிஷங்கள் நிரம்பின ஒரு வாசஸ்தலமாக ஐ மீன் பரலோகத்திலே அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் வாசஸ்தலத்தை ஏற்பாடு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அந்த ஒரு நிச்சயத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறபடினால அந்த நிச்சயத்தோடு நம்ம வாழுவோம், அஞ்சு நிச்சயத்தோடு நம்ம ஊழியம் பண்ணுவோம், அந்த நிச்சயத்தோட நமக்கு வேலை வேலைகளை செய்வோம், அஞ்சு அந்த நிச்சய நிச்சயத்தோடவே ஐ மீன் நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை எழும்பி கட்டுவோம். அப்பொழுது கர்த்தர் நமக்காக ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறதான உங்களுக்கும் எனக்கும் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறதான அந்த வாசஸ்தலத்தை சுதந்திரித்து கொண்டு நித்திய நித்திய காலமாய் அவரோடு வாழ்வோம். ஆமென்.